உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் மிதுன ராசி அன்பு சகோதரன் சகோதரிகளுக்கு ஒரு முக்கியமான தகவல் தான் இந்த பதிவுலையும். என்ன அப்படின்னா, பொதுவாக ஒருவருடைய ஜாதகம் பேசுமா அல்லது இதுபோல மீடியாக்களில் வரக்கூடிய பொது பலன் பேசுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நூறு சதவீதம் உங்களுடைய சுய பிறந்த நேரமும் பாதசாரமும் மட்டும்தான் முழுமையாக பேசும். அப்போ எதற்கு பொது பலன் அப்படின்னு சொன்னால், பொது பலன் பத்து பேரில் எட்டு பேருக்கு நடக்கும், ரெண்டு பேருக்கு நடக்கும். காரணம் என்னென்னா, அந்த நூற்றுல ஒரு இருபது சதவீதம், ஒரு நூறு பேரில் இருபது பேருக்கு பாதசாரங்கள் மாறித்தான் இருக்கு. அப்போ பாதசாரங்கள் மாறுபட்ட நபர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை கணித்துக்கொள்ளும். அப்போ இந்த எண்பது சதவீதம் பேரில் நீங்களும் ஒருவராக இருக்கலாம். அந்த வகையில் இந்த மாதம் முழுக்க, பொதுவாக இந்த மாதமே ஒரு செலவீனமான மாதம். ஆனாலும் இந்த மாதமும் சிறப்பாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தெல்லாம் மிதுன ராசி அன்பு சகோதரன் சகோதரிகளுக்கு ஒரு பொன்னான காலம்னு சொல்லலாம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே ஜனவரி மாதத்திலே சரியான முறையிலே கணக்கிட்டு உங்களுக்கு வீடியோ பதிவுகள் இடுவேன். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு டாப்பாக இருக்கும். ஏன்னா புதன் கன்னியில உங்கள் ராசிக்குள்ள செவ்வாய், இப்படி தான் இந்த பயணம் நடக்கிறது. அப்படி இருக்கிறதுனால பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல லாபம் கிடைக்கும். எதிர்பாராத ஜாக்பாட், லாட்ரி, குதிரை ரேஸ், இது போல விஷயங்கள்லாம் எதிர்பாராமல் உங்களுக்கு ஒரு பெரிய லாபத்தை தரப்போகிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு. அதுபோல நட்பு விரிவடைய போகிறது. ஒரு நண்பன் இருந்த இடத்துல ஐந்து நண்பன் உருவாகுவான். ஏன்னா சில நட்பு கிரகங்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறதுனால தானாகவே மிதுன ராசிக்கு நட்புகள் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நட்புகளிலே கவனம் செலுத்த வேண்டும். அதே நேரத்தில் நண்பன் என்ற போர்வையில் எதிரிகள் வந்து உங்களுடைய பொருளாதாரத்தை நெருக்கடி செய்யக்கூடும்.
பணம் கொடு, கொடுத்து உதவி செய்யு, என்னால் நான் கேட்டு பார்த்தேன் கிடைக்கல, அதனால் நீ வாங்கி கொடு அப்படின்னு அந்த அழுத்தத்துக்குள்ளே உங்களை தள்ளுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால மிதுனராசி அன்பு சகோதர சகோதரிகள் அதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் இந்த மாதத்தை பொறுத்த. ஏன்னா இந்த மாதம் நீங்கள் கையில் இருந்து பணம் வச்சிருந்தாலும் செலவாயிடும். காரணம் என்னென்னா, தீப ஒளிங்கிற ஒரு திருநாள் இருக்கு இல்லையா, அதனால சொல்கிறேன். அப்போது வேற கொடுக்கல் வாங்கல் சிக்கலிலே மாட்டிக்கொள்ளாமல் நீங்கள் உங்களுடைய கடமையை கண்ணுங்கருத்துமாக செய்தாலே போதும். நல்ல லாபம், மனதிலே மகிழ்ச்சி, உறவுகள் வருகையெல்லாம் உண்டு. தூர தேசத்திலிருந்து நட்புகள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. தொழிலிலே முக்கியமான ஒரு உயர்வும் பெருங்கொண்ட வரவும் காத்திருக்கிறது. மிதுனராசி அன்பு சொந்தங்களே, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விடுபட்டு போன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தடையில்லாமல் நடக்கப் போகிறது. இப்போ விடுபட்ட போனதுன்னா என்ன? கருத்து வேறுபாடால் பிரிஞ்சு போன நபர்கள் ஒன்று சேர போறீங்க. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அந்யோன்யம் பிறக்க போகிறது. இது வரைக்கும் கணவனும் மனைவியும் கண்டுக்காமல் இருந்தாலும் கூட இந்த நேரங்களிலே ஒன்று சேர போறீங்க. அதை கவனமாக எடுத்துக்கோங்க. அதே நேரத்தில் அரசியல் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் நல்ல லாபம், மனதிலே மகிழ்ச்சி, சொந்த பந்தங்களோட கனிவு, பெருங்கொண்ட விசேஷ நிகழ்ச்சி இதெல்லாம் செய்ய போறீங்க. அரசாங்கத்துறையில் இருக்கிற நபர்களுக்கு நல்ல மரியாதையும் மதிப்பும் கூட போகிறது. கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நினைத்தது நிறைவேறுகின்ற அளவுக்கு உங்களுக்கு வெற்றி வாகை சூட போறீங்க. விரும்பியதை வாங்குவீங்க. மனதிலே மகிழ்ச்சி, நட்புகளோட சந்தோஷமான பயணங்கள் இதெல்லாம் உங்களுக்கு உருவாகும். ஆனால் எங்கே நீங்கள் கவனமாக இருக்கணும்? காதல் இது போல விஷயங்கள்ல இருக்கிற நபர்கள் கவனமாக இருக்கணும். எதற்கு அப்படின்னா சிறு சிறு விபத்துக்கள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. அது கல்வி படிக்கக்கூடிய இளம் மாணவ மாணவிகளுக்கு இந்த அறிவுறுத்தல். கொடுக்கல் வாங்கல் நன் நன்றாக இருக்கிறது. கோர்ட்டு கேஸு இதுபோல சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நெருக்கடிகள் இந்த மாதத்திலே உங்களுக்கு வரப்போவதில்லை. மனதிலே மகிழ்ச்சி தாண்டவமாடும்னு சொல்லலாம். ஆனால் நான் சொன்னது போல நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும்? நண்பர் பணம் கேட்டால் கொடுக்கக்கூடாது. சொந்தக்காரங்க பணம் கேட்டால் கொடுக்கக்கூடாது. உங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு எல்லாம் செய்யணும். கடன் யார்கிட்டையும் வாங்க. இதை செய்தாலே மிதுன ராசி அன்பு சொந்தங்களே, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெருங்கொண்ட வெற்றியும் ஏற்றமும் செல்வமும் காத்திருக்கிறது. எதிர்பாராத தனவரவு ஜாக்பாட்லாம் இருக்கு. அதையெல்லாம் எதிர்நோக்குகின்ற நபர்களுக்கெல்லாம் நல்ல வெற்றி. இல்லை ஜாக்பாட்டெல்லாம் நான் விரும்புறதில்ல, நான் உழைப்பு மட்டும்தான் விரும்புகிறேன், உழைப்பில் நல்ல ஒரு லாபம் இருக்கு.
எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. எதில் கவனம் இருக்க வேண்டுமோ அதில் கவனமாக இருந்தாலே போதும், உங்களை அசைக்க ஒரு ஆளும் முடியும். அதே நேரத்தில் காணாமல் போன ஒரு விஷயம், பொருளோ அல்லது உறவுகளோ இந்த மாதத்திலே உங்கள் கண்ணில் படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதையும் முக்கிய செய்தியாக எடுத்துக்கொண்டு இதுபோல நல்ல தகவல்கள் உங்களை வந்து அடைவதற்கு நம்மளுடைய பதிவுகளை தொடர்ந்து பாருங்க. மற்றொரு செய்தியோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்.